வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. அப்பா கூட ஒரே வீட்டில் இருந்தாலும் அவரை சந்தித்து பேசுறதே மாசத்துக்கு ஒரு தடவை தான். அப்படி இருந்துச்சு எங்கள் சின்ன வயசு வாழ்க்கை. அந்த அளவுக்கு அப்பா பிஸியாக இருந்தார்னு இளையதிலகம் பிரபு அடிக்கடி சொல்வார். தன்னுடைய மகன்களிடம் கூட மனம் விட்டு பேச முடியாத பிஸி நிலையில தான் சிவாஜியோட லைஃபும் இருந்துச்சு. இளையதிலகம் பிரபு தன்னோட குடும்பம், சித்தப்பா சண்முகம், பெங்களூர் ஸ்கூல் படிப்பு வாழ்க்கையை பற்றி சொன்ன விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமா சுவராசியமா இருக்கும். அது பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான சில தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இளையதிலகம் பிரபு பெங்களூர் பிஷப் காட்டன் ஸ்கூலில் படித்த விஷயம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பிரபு மட்டுமல்ல, சிவாஜி குடும்பத்தில் இருந்து 12 பேர் இந்த ஸ்கூலில் தான் படித்தாங்க. சிவாஜியோட மகன்கள் ராம்குமார் பிரபு, சிவாஜியோட தம்பி மகன்கள், அண்ணன் தங்கவேலு பிள்ளைகள் எல்லாருமே பெங்களூரில் தான் படித்தாங்க. அந்த நேரத்தில் எல்லாம் சிவாஜி ரொம்ப பிஸியாக இருந்த நேரம். பிள்ளைகள் சிவாஜியை சந்தித்து பேசுறது ரொம்ப அரிய விஷயமா இருந்துச்சு. பிள்ளைகளை பார்க்க எப்போதாவது தான் சிவாஜி போவார். சிவாஜி ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூலே அமர்க்களப்பட்டுடும். ஒரு தேவ தூதனை பார்க்குற மாதிரி பெரிய கூட்டம் சேர்ந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும்னு பிரபுவே சொல்லியிருக்கிறார். இது பற்றி மேலும் பிரபு சொன்னது, அப்பா ரொம்ப ஸ்டைலாக இருப்பார். அவர் நடந்து வர்ற அழகு, அந்த அங்க அசைவுகளை அவரையே ரசித்து பார்க்கறதுக்குன்னு மாணவர்கள் எல்லாம் கூட்டமாக திரண்டு வருவாங்க. அப்போ கேரளாவை சேர்ந்த பல மாணவர்கள் பிஷப் காட்டன் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தாங்க. சிவாஜி ரசிகர்கள் சிவாஜி வந்திருக்காருன்னு தெரிஞ்சா ரொம்ப ஆர்வத்தோட ஓடி வந்து பார்ப்பாங்களாம். இதுக்கும் சிவாஜி நைட் 10 மணிக்கு மேலே தான் போவார். அப்படி வந்தாலும் இந்த கலேபாரம் தான். சிவாஜிக்கு கை கொடுக்க பிரபுவே ரொம்ப ஆர்வமாக இருப்பாராம். சித்தப்பா சண்முகத்தோட ரொம்ப அந்யோன்யமாக பழகுனாலும் பிள்ளைகளை பெங்களூர்ல பார்த்துக்கிற பொறுப்பை பார்த்துக்கிட்டவர் அவங்க மாமா வேணுகோபால் தான். இவர் சிவாஜியோட தங்கை பத்மாவதியோட கணவர். பின்னால சாந்தி தியேட்டர் நிர்வாகத்தை கவனிச்சுக்கிட்டவர் இவர்தான். வேணுகோபால் மிலிட்ரியில வேலை செஞ்சவர், ரொம்ப கட்டுப்பாடான மனுஷர். அதனால தான் பிள்ளைகளை பார்த்துக்கிற பொறுப்பை ஒப்படைச்சார் சிவாஜியும் தம்பி சண்முகமும். சித்தப்பா சண்முகம் அன்னையில குடும்ப நிர்வாக பொறுப்பு, சிவாஜி கால்ஷீட், சிவாஜி பிலிம்ஸ் பட வேலைகள் எல்லாம் கவனிச்சுக்கிட்டார். அன்னையில நிர்வாக பொறுப்பு முழுதும் அவர் பார்த்துக்கிட்டார். பிள்ளைகளோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் கையெழுத்து போடுறது எல்லாம் மாமா வேணுகோபால் தான். ஒரு தடவை பிரபு 3ஆம் கிளாஸ் படிக்கிறப்போ ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் மாமா வேணுகோபாலை போலவே கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டார். இந்த விஷயம் சிவாஜிக்கு தெரிய வர ரொம்ப கோபம் வந்து, ஏண்டா 3ஆம் கிளாஸ்லேயே திருட்டுத்தனமானு கேட்டு பெரம்பு எடுத்து 2 சாத்து சாத்திட்டார் சிவாஜி. அதுதான் பிரபுவை சிவாஜி அடித்த முதலும் கடைசியுமான அடி. பிரபு சின்ன வயசுல இருந்தே விளையாட்டுல ரொம்ப ஆர்வம் கொண்டவர். ஜாவ்லின் த்ரோ விளையாட்டு நல்லா விளையாடுவார். ஸ்கூல்ல நடந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் டே அன்னைக்கு சிவாஜியும் பார்க்க போனார். அப்ப நடந்த போட்டியில பிரபு ஜாவ்லின் த்ரோ போட்டியில முதலிடம் பிடிச்சார்.
பிரபு நல்ல அத்லெட்டா இருக்காருன்னு தெரிஞ்ச சிவாஜி, இவன் ஒலிம்பிக்கில் ஜாவலின் போடணும் அப்படின்னு சிவாஜி தன்னோட விருப்பத்தை சொல்லியிருக்கிறார். ஆனாலும் ஸ்டேட் லெவலில் நடந்த போட்டிகளில் பிரபு கலந்துகிட்டார். குழந்தைகளோட பேசி பழகுற வாய்ப்பு சிவாஜிக்கு ரொம்ப கம்மியா இருந்ததால சம்மர் லீவு வந்தா சிவாஜி ஊட்டி கொடைக்கானல்னு ஷூட்டிங் போனா அங்க பிள்ளைகளை கூட்டிட்டு வர சொல்லிடுவார். அங்க போனாலும் ஷூட்டிங் பிஸியில அவங்க சிவாஜி கூட நெருங்கி பழகுற வாய்ப்பு அதிகமா அமைஞ்சதில்லை. ஒரு தவிர்க்க முடியாத பிஸி சூழ்நிலை சிவாஜிக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில ஒரு பெருஞ்சுவரை உண்டாக்கிருச்சு. அதனால சிவாஜி பல அடிப்படை விஷயங்களை மிஸ் பண்ணினார் தன்னோட வாழ்க்கையில. அந்த காலத்துல குழந்தைகளோட பக்கத்துல இருந்து சந்தோஷமா பொழுதை கழிக்கிற வாய்ப்பு இல்லாம போயிட்டதா பின்னாட்கள்ல சிவாஜி நினைச்சு வருத்தப்பட்டதுண்டு. அதனாலதான் பிற்காலத்துல ஒரு பிரதர் மாதிரி சிவாஜி தன்னோட பிள்ளைகள் கிட்ட நடந்துகிட்டார். சிவாஜிக்கு இருந்த அதே சங்கட வாழ்க்கை மாதிரி தான் பிரபுவுக்கும் திரைப்பட வாழ்க்கை அமைஞ்சது பின்னால. என்னோட குழந்தைகளோட என்னால சந்தோஷமா கழிக்க முடியல. அவுட்டோர்னு போனா ஒரு மாசம் 1.5 மாசம் ஆகுது திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்கு. அவங்க லைஃப்ல நாமும் கலந்து இருக்க முடியாத வருத்தம் பிரபுவுக்கும் இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் இருக்கிற ஸ்கூல் படிக்கிற மாணவர்களுக்கு பாடச்சுமை ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்படி பாடச்சுமையால கனத்து போய் இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு பாச அரவணைப்பு, சந்தோஷத்தை ஒரு பெற்றோர்களால தான் தர முடியும். அதனால சென்னையில இருந்தா முடிஞ்சவரை தன் குழந்தைகள் பக்கத்துல இருப்பார் பிரபு. குழந்தைகளோட நேரத்தை கழிக்க சிவாஜி பிரபுவுக்கு பண்ணின ஒரு அட்வைஸ் இது. பிரபுவை விட அவருடைய பிள்ளைகள் சிவாஜியோட பேசி பழகுற வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு. ராம்குமார் மகன் துஷ்யந்த், பிரபு மகன் விக்ரம் பிரபு, மகள் ஐஸ்வர்யா இவங்க கூட தான் சிவாஜியோட பிற்கால வாழ்க்கை சந்தோஷமா போச்சு. அன்னைக்கு மகன்கள் கிட்ட காட்ட முடியாத பாசத்தை பேர குழந்தைங்க கிட்ட காட்டினார் சிவாஜி. இது அவருடைய கடைசி கால சந்தோஷ நாட்கள்னு சொல்லலாம்.